கி. வா. ஜ. அவர்களிடம் ஆசி பெற ஒரு புதுமண தம்பதியர் வந்து விழுந்து வணங்கினர். உங்களுக்கு எனது ஆசீர்வாதங்கள், கூடவே ஆசியும் தருகிறேன் என்றார் கி. வா. ஜ. சுற்றி இருந்தவர்களுக்கு சிறு குழப்பம். ஆசீர்வாதம் வேறு, ஆசி வேறா, என்ன வித்தியாசம்? அவர்கள் முகத்தில் தெரியும் குழப்பத்தை அறிந்து கொண்ட கி. வா. ஜ. அவர்கள் சிரித்துக்கொண்டே விளக்கினார். உங்களுக்கு இறை அருளால் எல்லா நலன்களும் கிடைக்கப்பெற்று ஆரோக்கியமான இன்பமான பெருவாழ்வு வாழ்க என்று சாதாரணமாக நாம் கூறுவது ஆசீர்வாதம். ஆசி என்பது ஆன்மீக சிந்தனை அல்லது ஆண்டவன் பால் சிந்தனை என்ற சொல்லின் சுருக்கம். அதாவது உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு அல்லது இறை நாட்டம் உண்டாகட்டும், வளரட்டும், நிலைக்கட்டும் என்று வாழ்த்துவதே ஆசி கூறுவது. சாதாரணமாக வழங்கும் ஆசீர்வாத சொற்றொடரில் இந்த ஆசி பிரதிபலிக்காததால் எனது ஆசீர்வாதங்களுடன் ஆசியும் தருவதாக கூறினேன் என்று கூறினார் கி.